செம்மரத்தின் பயன்பாடுகள் என்னென்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். செம்மர கடத்தல் என்று நிறைய டிவி செய்திகளை நாம் பார்த்துருப்போம். அப்படி வந்து கடத்தப்பட்டதன் காரணம் வந்து செம்மரம் நிறைய பயன்களை வந்து தரும் மரம் என்பதால் தான். அவற்றை பற்றி இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது செம்மரத்தை வந்து தோப்புகளாக வளர்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா 15 தொடக்கம் 18 மீட்டர் வளரக்கூடியதாக இருக்கிறதா. செம்மரத்தின் பட்டை வந்து கருப்பு கலந்த இளஞ்சிவப்பு நிறத்திலையும் பட்டைகள் செவ்வக வடிவத்திலையும் சிறு சிறு வடிவங்களாக தோற்றமளிக்கும். இதன் பொது பெயர் பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டல் அப்படின்னு சொல்லியும் தமிழ் பெயர் வந்து செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்லியும் கூறுவாங்க. செம்மரம் வந்து இந்தியாவிலே மிகவும் வரையறுக்கப்பட்ட எல்லைகளுக்குள் மட்டுமே வந்து இயற்கையாக வளரும் தன்மையுடையதுன்னு சொல்லலாம். குறிப்பாக ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா கடப்பா மாவட்டம் மற்றும் வந்து அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தான் கர்னூல், நெல்லூர், சித்தூர் மற்றது தமிழகத்தின் திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றது வேலூர் மாவட்டத்தில் இயற்கையாகவே காணப்படுகிறது. இவை மற்ற வகை மரங்களுடன் இணைந்து வளரும் பண்பை வந்து கொண்டவையும். இந்த மரத்திற்கு அதிக சூரிய ஒளி தேவைப்படுகிறதுன்னு சொல்லலாம். அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 46.1 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 11.7 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கணும். செம்மரம் பார்த்தீங்கன்னா 350 தொடக்கம் பார்த்தீங்கன்னா 1150 மில்லிமீட்டர் மழை அளவு பார்த்தீங்கன்னா உள்ள இடங்களில் தான் நன்கு வந்து வளரும் தன்மையுடையதாம். அனைத்து விதமான மண் வகைகளும் வந்து வளரும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று வீசும் வரை பார்த்தீங்கன்னா விதைப்பட்டைகள் மரங்களில் வந்து தொங்கி கொண்டிருக்கும். பூத்த பருவத்தில் இருந்து விதைகள் முதிர்ச்சி அடைய 11 மாதங்கள் எடுத்துக்கொள்ளும்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை இனப்பெருக்கம் வறட்சியை தாங்கிறதுக்கு ஏற்றவாறு தான் அவை நீண்ட ஆணிவேரை வந்து கொண்டிருக்கிறதால் தான் நீண்ட காலத்திற்கு நீர் இல்லாவிட்டாலும் உயிர் வாழும் தன்மையுடையதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செம்மரத்தின் 3 வகையாக வந்து வளர்க்கலாமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல சிவப்பு நிறம் மற்றது வந்து அழகான கோடுகளை வந்து கொண்டிருக்க மரங்கள் 12% ஈரப்பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 900 தொடக்கம் 1265 கிலோமீட்டருக்கு அடர்த்தியில் வந்து இருக்கும். இதன் தடிமரம் தேக்கு மரத்தை விட உறுதியானது. காய்ந்த மரங்கள் அறுப்பதற்கு வந்து மிகவும் கடினமானவை என்று சொல்லப்படுகிறது. எனினும் வந்து இயந்திரங்களை கொண்டு தான் அறுக்கிறது வந்து மிகவும் எளிதாக இருக்கிறதா. செம்மரங்களில் வந்து இயற்கையாகவே 2 வகையான தனிமர பண்புகளுடையதாக கண்டறியப்பட்டுள்ளதாம். ஒன்று வந்து நேரான கோடுகள், மற்றொன்று வந்து அலை அமைப்பு கோடுகள் கொண்ட மரங்களாக இருக்கிறது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா வகையான அலங்கார பொருட்கள் தயாரிப்புகளுக்கும் கதவு, நாற்காலி இது போன்ற தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஜப்பான் நாட்டில் வந்து தனித்தன்மை வாய்ந்த வந்து சாமிஷன் எனப்படக்கூடிய இசைக்கருவி தயாரிப்பில் இந்த மரம் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். திருப்பதியில் தரிசனம் செய்யும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா செம்மரத்தினால் செய்யப்பட்ட சிலைகளை வந்து அதிக அளவில் வாங்குவதால் தான் இதன் மதிப்பு மற்றது தேவை அதிகரித்து வருகிறதாம். சாண்டாளின் எனப்படும் வந்து சாயம் எடுப்பதற்கும் இந்த மரம் வந்து முதன்மையாக வந்து கருதப்படுகிறதா.
இவ்வளவு பண்புகளையும் பயன்களையும் உடைய இந்த மரம் என்பதால் தான் அடிக்கடி வந்து பேசு பொருளாக இருந்திருக்கிறது என்பதையும் இதன் மூலம் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம் இல்லையா? இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.